Hi friends, ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோல்டன் ஸ்பைசின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம வீடுகள்ல நடக்கக்கூடிய நிறைய விசேஷங்கள்ல முதன்மை பொருளா மஞ்சள் தான் வச்சிருப்போம். திடீர்னு கீழே விழுந்து அடிபட்டுருச்சு இல்ல ஒரு காயம் ஆயிடுச்சுன்னா உடனே மஞ்சள் எடுத்து போடுவோம். ஏன்னா இந்த மஞ்சள்ல ஆன்டிசெப்டிக், ஆன்டி மைக்ரோபியல், ஆன்டி வைரஸ்னு கிருமிகளை அழிக்கக்கூடிய குர்குமின்ற வேதிப்பொருள் இருக்கு. மஞ்சள் ஒரு கிருமி நாசினி, இது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாம நம்மளோட மெமரி பவரையும் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணுது. உங்க குழந்தைங்களோட மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா டெய்லியும் 8ல இருந்து ஒரு 12 கிராம் அளவுக்கு மஞ்சள் கொடுத்துட்டே வரலாம். இந்த மஞ்சள் நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வர்றதுனால இதுல இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் நியூரோ டீஜெனரேஷன், அல்சைமர், ஞாபக மருதி இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வராம பாத்துக்குது. இந்த மஞ்சள் மூளையில இருக்கக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. நீங்க டிப்ரெஷன் லெவல்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் டோபமின், செரட்டோனின்ற வேதிப்பொருட்களை சுரக்குது. இது என்ன பண்ணுதுன்னா டிப்ரெஷன் லெவலை நல்லாவே கம்மி பண்ணுது. எண்டோக்ரைன் சிஸ்டம், அதாவது நாளமில்லா சுரப்பிகளோட முக்கியமான வேலை என்னன்னா நம்மளோட ஹார்மோன்ஸை ஒழுங்குபடுத்துறது. மஞ்சள் எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய குர்குமின்ற வேதிப்பொருள் நம்மளோட ஹார்மோன்ஸை நல்லாவே பேலன்ஸ் பண்ணுது. அசிடிட்டி, வாயு தொந்தரவு, அஜீரண கோளாறு இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் நம்ம தாராளமா மஞ்சள் எடுத்துக்கலாம். மஞ்சள் ரத்தத்தை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளோட ஹெல்த்தோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. மஞ்சளை நம்ம எக்ஸ்டர்னலா யூஸ் பண்ணும்போது சில பேத்துக்கு சேரும், சில பேத்துக்கு சேராது. பட் இன்டேக்கா எடுக்கும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். Because இதுல ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்கு. ரெகுலரா நம்ம இன்டேக்கா எடுக்கும்போது இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்கின்ல ஏற்படக்கூடிய லைனிங் இல்ல ரிங்கிள்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்ட்ரோல் பண்ணும். நமக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய மூட்டு வலி, தசை வலி இது எல்லாத்துக்குமே ஒரு டம்ளர் பால்ல மஞ்சள் கலந்து குடிச்சிட்டு வரும்போது பெயின் நல்லாவே ரெடியூஸ் ஆகும். இந்த மஞ்சளை நம்ம தனியா எடுத்துக்கிறத விட கூட கொஞ்சம் பெப்பர் கலந்து எடுத்துக்கும் போது மஞ்சளோட ஃபுல் பெனிஃபிட்ஸுமே நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பெப்பர்ல பைப்பரின்ற ஒரு கெமிக்கல் இருக்கு. நம்ம என்ன ஃபுட்டை எடுத்துக்கிட்டாலும் ஃபுல் நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்க ஹெல்ப் பண்ணுது. இந்த மஞ்சள்ல பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால பல வகையான புற்றுநோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இதுல இருக்கக்கூடிய குர்குமின்ற வேதிப்பொருள் நம்மளோட ஹார்ட்டை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த குர்குமின் கண் அழுத்த நோய், பார்வை குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாம போன் டிஷ்யூஸை நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்குது. இந்த மஞ்சள்ல கால்சியம், அயன், மெக்னீசியம், பொட்டாசியம்னு உடம்புக்கு தேவையான முக்கியமான சத்துக்கள் எல்லாமே இருக்கு. நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும்னா தாராளமா மஞ்சளை டெய்லியும் எடுத்துக்கலாம். என்னதான் நம்ம உணவுப் பொருட்களை நிறத்துக்காகவும் சுவைக்காகவும் மஞ்சள் யூஸ் பண்ணாலும் மஞ்சளை நம்ம தனியா கன்சியூம் பண்ணும்போது அதுல கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.